இஸ்ரேலின் தாக்குதலால் 33,000 தொட்ட பலி எண்ணிக்கை. அமெரிக்க தொண்டு நிறுவனத்தின் மீதும் தாக்குதலை நடத்திய இஸ்ரேல். அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய இஸ்ரேல் காசா போர் 180வது நாளை கடந்துள்ளது. இப்போரினால் இதுவரை காசாவில் அப்பாவி பொதுமக்கள் 32,975 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 77,577 பேர் படுகாயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இடிபாடுகளில் பலர் சிக்கியுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இதனிடையே காசாவில் உதவி பணிகளில் ஈடுபட்டு வந்த வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் எனும் அமெரிக்க தொண்டு நிறுவனத்தின் தன்னார்வலர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 5 ஊழியர்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த ஒருவரும் போலந்து, பிரிட்டிஷ் நாடுகளின் குடியுரிமை பெற்றவர்கள் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல், இவை எதிர்பாராத தாக்குதல் என கூறியுள்ளது. உலகின் பல்வேறு தரப்பினரின் கண்டனத்தை பெற்றுள்ளது. வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் அமைப்பானது ஸ்பானிஷ் அமெரிக்கரான ஜோஸ் ஆண்ட்ரஸ் என்னும் சமையல் கலை நிபுணரால் 2010ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதன் நோக்கம் பேரழிவுகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழும் மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்குவதாகும். இத்தன்னார்வ தொண்டு அமைப்பு ஹைட்டி புயல், சிரியா, துருக்கி நிலநடுக்கங்கள் போன்ற பல்வேறு இயற்கை பேரழிவுகளின் போது உதவிக்கரம் நீட்டியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக காசா போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது தன்னார்வலர்களை கொண்டு உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இது தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அந்த அமைப்பு, இது மிகப்பெரிய துயரம், தாக்குதலில் ஒருபோதும் தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் இலக்காக வைக்கப்படக்கூடாது என அதிருப்தி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு பொதுமக்கள், குழந்தைகள் மட்டுமின்றி ஊடகவியலாளர்களும் தன்னார்வலர்களும் கொல்லப்பட்டு வருவது தொடர்கதையாகி வருகிறது.